எவன் சொன்னான் அந்த மாதிரி? எவன் சொன்னது? எந்த பெண்ணும் படுக்கணுங்கிறதுக்காக நடிக்க வரல. படு வயலன்ஸ் அஃபென்ஸ், அஃபென்ஸுக்கு என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்னு பேரு. செக்ஸ்ன்னு சொன்னாதான் இது செக்ஸ் பிரச்சனைங்கிறத அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். அதுக்கு பதிலா அதை அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னா அதோடைய தொனியே மாறி போயிடுது. எனக்கு நடந்தப்போ நான் ஓடி போயிட்டேங்க. கையை உதறிட்டு தப்பிச்சோம் பழச்சோன்னு ஓடி போயிட்டேன். எனக்கும் நடந்திருக்கு, என்னை சுத்தி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நடிகைகளுக்கு நடந்திருக்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு, லேடிஸ் ஒர்க் பண்றாங்க இண்டஸ்ட்ரியில டெக்னீஷியன்ஸா, அவங்க ஃபேஸ் பண்றாங்க. நாங்க என்ன முத்தம் கொடுக்கும் போதும் கட்டி பிடிக்கும் போதும் செல்ஃபி எடுக்க சொல்றீங்களா? ஆதாரம் கிடையாது. எத்தனையோ பேரு வலிஞ்சிருக்காங்க, அத்துமீறி இருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரத்துக்கு எங்க போறது? செஞ்சவங்க எல்லாம் பெரிய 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 மனுஷங்க, சமூகத்துல பெரிய மரியாதையோடையும் அந்தஸ்தோடையும் இருக்கிறவங்க. நீ சத்யராஜ் கிட்ட அல்வா வாங்கினவ தானே, நீ பெரிய ஒழுக்கமா அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? யாருமே சத்யராஜ் சார் கிட்ட போய் நீ kasthuriக்கு அல்வா கொடுத்தவன் தானே, நீ எல்லாம் ஒரு ஒழுக்கமான்னு கேட்டதே இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், சினிமாவில s*x இருக்குதா? இருக்குது. இந்த மாதிரி சான்ஸுக்காக ஏமாறுறவங்க இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. எப்படி சொல்றது? ஆதாரத்துக்கு எங்க போறது? அப்ப சும்மா இருந்த, அப்ப நீ என்ஜாய் பண்ணிட்டு இப்ப மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் பேசுறியா அப்படின்னு தான் கேட்பாங்க. இங்க தமிழ்நாட்டுல வர்ற இன்னும் டைம் ஆகும். ஏன்னா இங்க இன்னும் எனக்கே தைரியம் இல்ல, நானே bold person.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயல்பாட்டாளர் நடிகை திரு kasthuri அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கேரளாவில் ஆரம்பிச்ச இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்திக்கிட்டே இருக்கு. குறிப்பா சினிமா வட்டாரத்துல வந்து இன்னைக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற வார்த்தை வந்து பெருசா பேசப்படுது மேடம். இது எப்படி பாக்குறீங்க மெயினா?
முதல்ல நான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற சொல்லையே வெறுக்கிறேன். இத வந்து நான் ஒரு ஆணாதிக்க சொல்லா, ஒரு இரட்டை வேடம் ஹிப்பாக்ரைட் சொல்லா பாக்குறேன். பாலியல் அத்துமீறல் அப்படின்னு சொல்லணும். ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்கும் பாலியல் தொல்லைகள் அப்படின்னு சொல்றத, அத அந்த வார்த்தைய கூட சொல்றதுக்கு பதிலா ஒரு சொல் வச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இத வந்து பிரபலப்படுத்தினது அப்படின்னு பார்த்தா சில மஞ்சள் பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட், பாடி டிமாண்ட் இப்படி போன்ற பல பொன்னான சொற்களை நம்முடைய அகராதிக்கு கொடுத்த சிலர் இருக்கிறாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க அந்த ஊடகவிய அவங்கள பத்திரிகையாளர்கள்னு சொல்ல முடியாது, வியாபாரிகள், வம்பு வியாபாரிகள், அவங்களதான் நம்ம சொல்லணும். ஆஹ் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் நியாயமாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னா பொது வெளியில மத்த எல்லாருக்கும் என்ன அர்த்தம்? என்னங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் கடன் இருக்கேன்.
இல்ல மேடம், இப்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற வார்த்தையை வந்து மேக்சிமம் அதிகமா நடிகை தான் இப்ப யூஸ் பண்றாங்க. இப்ப யாருமே இப்ப மூத்த நடிகை எல்லாம் பேட்டி கொடுத்துட்டு வராங்களா, அவங்க யாருமே வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் தொல்லைன்னு யாருமே சொல்லல மேடம். எல்லாமே அவங்களும் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் சொல்றாங்க.
கண்டிப்பா எல்லாரும் முதல்ல பிரச்சனைய நேர்மையா அணுகணும். பாலியல் அச்சுறுத்தல், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் அப்படின்னு சொல்லணும். செக்ஸ்ன்னு சொன்னாதான் முதல்ல பிரச்சனைய நேர்மையா, ஆமா அதானே இது செக்ஸ் பிரச்சனைங்கிறது, அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். அதுக்கு பதிலா அதை அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னா அதோடைய துணியே மாறி போயிடுது. இத பழக்கத்துல மத்த நடிகைகள்லாம் சொல்றாங்களா என்னன்னு பெண்கள் கண்டிப்பா சொல்லக்கூடாது. தங்களுக்கு ஏற்படும் ஒரு வலுக்கட்டாயத்தை, ஒரு வன்முறையை, வயலன்ஸ், அஃபென்ஸ், அஃபென்ஸுக்கு என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்னு பேரு. அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன தெரியுமா? ஏதோ சம்பளத்துல விட்டு கொடுத்தா சம்பளத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இல்ல டேட்ஸ் அதிகமா கொடுத்து ஒரு கோஆபரேட் பண்ணாங்கன்னா அவங்க ரொம்ப அட்ஜஸ்டிங் டைப்பு, எந்த விதமான கண்டிஷன்ஸும் போட மாட்டாங்க, வந்து கோஆபரேட் பண்ணி கொடுப்பாங்க. டப்பிங் பண்ண சொன்னோம், அதுக்கு சம்பளம் கொடுக்கல, ஃப்ரீயா வந்து பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப நல்ல டைப்புப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. காம்ப்ரமைஸ் பண்றதுக்கும் அட்ஜஸ்ட் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாது. என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்? என்ன இது நட்டு லூஸ் ஆகி அதை அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ற மாதிரியா? இல்லையே. இது ஒரு பாலியல் வன்முறை, ஒரு அஃபென்ஸ். நீங்க வேற வார்த்தை சொல்லணும்னா காம்ப்ரமைஸ் சொல்லலாம். லஞ்சம், இது லஞ்சம் கொடுக்குற மாதிரிதான். ரெண்டு விதம் இருக்கு தம்பி. செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன், அதாவது ஒரு சுரண்டல். இந்த சுரண்டல்ங்கிறது எக்ஸ்பிளாய்டேஷன் எல்லா இடத்துலயும் இருக்கும் தம்பி. ஆஹ் அது வந்து இல்லாதப்பட்டவங்களோ இல்ல ஒருத்தங்களுக்கு ரொம்ப தேவையா இருந்தா அந்த தேவையை பயன்படுத்தி அவங்கள பிழிஞ்சு எடுக்கிறதுங்கிறது எல்லா துறையிலையும் வரலாற்று பூர்வமா மனிதன் பிறந்த காலத்துல இருந்து இருக்கு. அடிமைத்தன அடிமைகளா வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இருந்த அடிமைத்தனம்ங்கிறது ஒரு சுரண்டல், லஞ்சம்ங்கிறது ஒரு சுரண்டல். நமக்கு ஒரு வேலை ஆகணும், செத்தா ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்கணும்னா கூட இவ்வளவு அமௌண்ட் எடுத்து வையு அப்பதான் நான் கொடுப்பேன்னு மிரட்டி எடுக்கிறது, இதுதான் எக்ஸ்பிளாய்டேஷன். அது ஒரு ஒரு அது ஒரு வயலன்ஸ். ஒரு நம்ம ஒரு பவர்ல இருக்கோம், நம்ம பவர் நம்ம வந்து என்ன வேணா செய்யலாம், வேற வழி இல்லாம அவங்க வந்து நம்முடைய இச்சைக்கு இணங்குவாங்கங்கிற ஒரு ஒரு அஃபென்ஸ். ஓகே, அதுல இன்னொரு விதமும் இருக்கு. செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன்ல சீட்டிங்கும் இருக்கு. சீட்டிங்கிறது நம்ம எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஏமா ஏமாத்துறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்திட்டு இருப்பாங்கங்க. பல பேருக்கு இப்ப போன்ல எல்லாம் இப்ப சொல்றாங்க, ஒரு ஒன் மில்லியன் ருபீஸ் போடுறோம், நீங்க இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கன்றாங்க. போட்டா முடிஞ்சிச்சு, இருக்கிறதுன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. அத போலதான் நான் உன்னை பெரிய ஸ்டார் ஆக்குறேன், நீ வந்து ஏன் நான் சொல்றபடியெல்லாம் நடந்தா நான் அவ்வளவு ஸ்டார் ஆக்குனேன், இவ்வளவு ஸ்டார் ஆக்குனேன், அப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி ஒருத்தங்களை தவறான பாதைக்கு கூட்டிட்டு போயிடுறது. அப்படி ஆசை காட்டி நீங்க உண்மையாவே நீ வந்து என்னோட ஜாலியாயிரு, நான் உனக்கு வந்து படம் கொடுக்குறேன், நான் சான்ஸ் கொடுக்குறேன், உன்னை பெரிய ஹீரோயின் ஆக்குறேன்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா அப்படி சொல்ற பரவாயில்லன்னு சொல்ல சொல்ற அது கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
பெரிய ஆபீஸ் தான்.
ரெண்டு பேரும் ஒரு டீலிங் பண்ணுங்க, அந்த பேக்கரி டீலிங் அவங்களுக்கு பிடிச்சதுன்னு கூட நம்ம விட்டுறலாங்க. ஆனா இங்க அப்படி சொல்றவங்க எல்லாரும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அப்படி சொல்றவங்க எல்லாரும் ரெண்டு தவறு செய்யறாங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் எல்லாரையும் அவங்க எல்லாரும் இப்படிதான் முன்னுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை நம்ப வைக்கணும். இன்னைக்கு பப்ளிக்குமே அப்படிதான் நம்புறாங்க. முன்னுக்கு வந்த நடிகைகள் எல்லாரும் படுத்துதான் முன்னுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. அதுக்கு காரணம் இந்த மாதிரி ஆட்கள் அதை பரப்புறதுதான். அவங்க எதுக்கு
இல்ல மேடம், இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னொரு விமர்சனம், ஏன்னா ரெண்டு படத்துல நடிச்சவங்க எப்படி ஐம்பது கோடி அறுபது கோடி வீடு வாங்க முடியும் ஒரு நடிகை அப்படிலாம் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
அந்த மாதிரி யாருங்க வாங்கிட்டாங்க ரெண்டு படத்துல நடிச்சு? யார் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க?
பேசு பேசுறாங்களே மேடம்.
கண்டிப்பா அது வந்து அது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். அப்படி யாராவது இருந்தா அது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். பட் பொதுவாரியான பிரபல நடிகைகள், டாப் நடிகைகள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கடின உழைப்பாலதான் மேல வந்திருப்பாங்க. ஒரு கிராஃப் இருக்கும். அவங்க வந்து யாரோடையும் காட்ஃபாதராவோ இல்ல ஒருத்தங்க ஒருத்தங்க தயவுல மேல வந்தாங்கங்கிற கதைகள் ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா அப்படி வந்தாங்க, அவங்கள வச்சுக்கிட்டாங்க, இவங்களை வச்சுக்கிட்டாங்க, அந்த தொழிலதிபர் வந்து காசு கொடுத்தாரு, இப்படி எல்லாம் சொல்லி இந்த பிம்புங்க இருக்காங்க பாருங்க, அவர் தாங்க அவர் தான் மெயின்டைன் பண்றாரு, பலான நடிகைய இந்த பெரிய மனுஷன் தான் மெயின்டைன் பண்றாருன்னு சொல்லி அந்த பெரிய மனுஷனுக்கு மாமா வேலை பார்த்துட்டு இருப்பான். சினிமாவுக்கு எத்தனையோ கனவுகளோட வர்ற டீனேஜ்ல வருவாங்க பிள்ளைகள், பெண் பிள்ளைகள். அவங்களுக்கு எனக்கு இருக்கிற மெச்சூரிட்டி, ஒரு உங்க உலகம் பார்த்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி, அல்லது ஆஹ் தாய்மார்கள் எஜுகேட்டடா இருக்கக்கூடிய ஃபேமிலில இருந்து வர்றவங்க இவங்களுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி பெரும்பான்மையான பெண் பிள்ளைகளுக்கு பதின் பருவத்துல இருக்காது. ஆமா போல அப்படின்னு நினைச்சு ஏமாந்தாங்க, முடிஞ்சிச்சு கதை, அவங்களோட பாதையே மாறி போயிரும். இந்த மாதிரி சிலது இருக்கு. நான் அவங்களுக்கெல்லாம் தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்ணை தெரியும். த சினிமாவுக்காக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வந்து கடைசி வரைக்கும் போராடி ஏமாற்றப்பட்டு ஏமாற்றத்தோடு ஊருக்கு திரும்பி போன பெண்ணை தெரியும். நாங்கெல்லாம் சொன்னோம். நான் வந்து அதை ஒரு டூ லேட்டான ஒரு அதை ஏற்கனவே சினிமால வந்து ஆஹ் நிறைய பேர் பேச்சை கேட்டு அது ஓரளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு.
அப்போ என்னை சந்திக்கும் போது நான் சொன்னேன், ஏன் அப்படி பண்ண நீ? அவங்க ஒளிவு மறைவு இல்லாம வெளிப்படையா சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏன் அப்படி பண்ண? அவ அதுக்கு அது சொல்லிச்சு, ஆஹ் நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் டாப் ஹீரோயின் ஆயிட்டீங்க, நான் ஆக வேணாமா அப்படின்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், அப்ப என்னம்மா நாங்க என்ன செஞ்சு வந்தோங்கிறத முதல்ல நீ பாரு. ஆஹ் தெரியும் மேடம், நீங்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவீங்க, நீங்கெல்லாம் முன்னுக்கு வந்துட்டீங்க, அதனால அப்படி சொல்றீங்க, உங்களை பத்தி கூட அந்த ஆள் என்கிட்ட சொல்லியிருக்காருன்னு சொல்லிச்சு. நான் தலையில தான் அடிச்சுக்கிட்டேன். அப்படிதாம்மா சொல்லுவாங்க, எல்லாரும் தப்பு பண்றாங்க, அதனால நீ தப்பு பண்றது தப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆசை காட்டி மோசம் பண்றவங்க, பசப்பு வார்த்தை, வியாபாரிகள் எப்படியாவது எதையாவது சொல்லி உன்னை விற்கணும் தான் நினைப்பாங்க. பயர் பிவர். நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னா நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஏற்கனவே சினிமா ஃபீல்ட பத்தி பப்ளிக்கு மோசமான ஒரு ஒரு ஐடியாவை கொடுத்துட்டாங்க. சினிமாவில யாருமே, ஏங்க நான் தெரியாம தான் கேக்குறேன், இன்னைக்கு ஒரு ஒரு சாதாரண லோ பட்ஜெட் படம் எடுக்கணும்னா குறைந்தபட்ச முதலீடு என்னங்க?
ஒரு மினிமம் ஒரு கோடி மினிமம் சொல்றது.
மினிமம் மினிமம் ஒரு கோடி ரெண்டு கோடி. சாது யாருமே இல்ல, புதுமுகங்களை வச்சு முப்பது நாள் நீங்க ஷூட்டிங் போகணும்னு சொன்னா ஒரு கோடி இல்லாம நீங்க வெளியவே வர முடியாது.
கண்டிப்பா.
அப்போ ஒரு கோடி ரூபாய் போட்டு ஒரு ப்ரொடியூசரும் தன்னோட லைஃப் ப்ரூவ் பண்றதுக்காக, அவங்களுக்கும் ஒரு பிரேக், அந்த டைரக்டரா யாரா இருந்தாலும் ஒரு பிரேக்குக்காக, அல்லது தன்னுடைய என்ன, இன்னைக்கு வந்து ஒரு படம் ஃபிளாப் ஆச்சுன்னாங்க, அது வரைக்கும் வரிசையா ஹிட் படம் கொடுத்துட்டு இருக்கிற டைரக்டர் ஒரு ஃபிளாப் கொடுத்தாங்கன்னா மூட்டை கட்டிடுறாங்க. அவ்வளவு காம்படிட்டிவா இருக்கு இண்டஸ்ட்ரி.
அவ்வளவுதான்.
அப்படி இருக்கிற இடத்துல கோடி கோடியா முதலீடு போட்டு தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய கனவுகளை முதலீடா வச்சு ப்ரொடியூசரும் டைரக்டரும் ஒரு பொம்பளை கூட படுக்கிறதுக்காகவா படம் எடுப்பாங்க? ஏதாவது லாஜிக் இருக்கா? சொல்றவன் கேப்பையில நெய் வடியுதுன்னு ஒருத்தன் சொல்லுவான், நாம நம்ப கூடாது. இததான் நான் என்கிட்ட வர பெண்கள் கிட்ட, புதுசா ஃபீல்டுக்கு வர கேர்ள்ஸ் கிட்ட நான் சொல்றேன். இருந்தாலும் நம்ம சொல்றதை கேட்காம சிலர் போய் தவறான பாதையில தவறான ஆட்கள் கிட்ட மாட்டிக்கிறாங்க. தவறான ஆட்கள் இருக்காங்களா ஃபீல்டுலன்னு கேட்டா இருக்காங்க. ஏன் உங்களுக்கு இல்லையா? உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு உங்ககிட்ட கம்மி நீட்டின ஆளே உங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு வந்து போன்ல வந்து லட்ச ரூபாய் போடுறேன், நீ எனக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் பின்னையும் கொடுன்னு கேட்கறவன கிடையாதா? இருக்குல்ல. உலகம் முழுக்க ஏமாத்துறவன் ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி இருப்பான். உலகம் முழுக்க பெண்களை ஏமாத்தி ஒரு அவங்களுடைய உடல் தேவைகளுக்காக பெண்களை ஏமாத்துறவங்க இருப்பாங்க, உலகம் முழுக்க இருப்பாங்க. இந்தியாவுல நிறைய இருக்காங்க, சினிமால இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. சினிமா சித்தாள் வேலைக்கு போனாலும் இருக்காங்க, கம்ப்யூட்டர் வேலைக்கு போனாலும் இருக்காங்க, பேங்க்ல இருந்து ஸ்கூல்ல. ஏன் ஸ்கூல்ல நம்ம இப்ப செய்தி படிக்கல? குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? தெய்வமா நினைச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறோம். டீச்சர்ஸ தெய்வமா நினைச்சு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை நல்ல ஒரு ஃபியூச்சருக்காக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா அங்க என்ன நடத்தி வச்சிருக்காங்க?
இப்படி அதனால சொல்றேன்.
கண்டிப்பா மேடம்.
ஆஹ்
இல்ல மேடம், இப்ப ஆனா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற வார்த்தை வந்து சினிமா துறையினா அதிகமா பேசப்படுது இல்ல மேடம். இப்ப வெளிவிட்டமா வந்திருக்குல்ல அந்த ஹேமா அறிக்கை கமிட்டிங்கிறது.
இல்லங்க இல்லங்க எல்லா துறையிலும் இருக்குது. உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் ஐடி துறையில போய் ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறது இல்ல. யாரையாவது நீங்க கம்ப்யூட்டர் வேலை ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனில யாரையாவது நீங்க இன்டர்வியூ எடுத்திருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல. உங்களன்னு சொல்லல, பிரஸ்ஸுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் தேவை. அவங்க கார்பரேட் கம்பெனிலயோ இல்ல டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ல, ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல அவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. மார்க் சர்டிபிகேட் வாங்கணும்னா சீனியர் இது நிர்வாகத்தோடையும் சீனியர் டாக்டர்ஸோடையும் ஒத்து போனாதான் பாஸ் மெடிக்கல் சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. டாக்டர் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் சினிமால இருக்காங்களா? ஆனா நீங்க அவங்க யாரையும் இன்டர்வியூ எடுக்க மாட்டீங்க. ஊடகத்துக்கு அதெல்லாம் வந்து செய்தி, ஆனா சுவாரஸ்யம் இல்லை. அது செய்தி, ஒரு நாள் பேசுவாங்க. ஆனா இந்த மாதிரி சினிமா சினிமா சினிமான்னு டெய்லி சினிமாவை ஒரு ஒரு கேட்டகரியா வச்சு அதுல சினிமா செய்திகளை போடுற கட்டாயம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இது சுவாரஸ்யம். டெய்லி கதால காலட்சேபம் பார்க்கல இல்லைங்க. நான் பொதுமக்கள் மக்கள் என்ன கேக்குறாங்களோ அதை தான். கடையில எது வித்து போகுதோ அதுதான் வியாபாரி வந்து அதிகமா ஸ்டாக் பண்ணுவான். கடைக்காரனை சொல்லி குத்தம் இல்லை. மக்கள் போய் எனக்கு வந்து ஆன்மீக செய்திகளை காட்டு, எனக்கு வந்து உலக விளையாட்டு செய்திகளை காட்டுன்னு சொன்னா தன்னால அதை காமிச்சிட்டு போவாங்க. மக்கள் அதிகபட்சமா சினிமால சினிமா செய்திகள் மட்டும் இல்ல, அதுல சினிமா செய்தினா உடனே பட பூஜை, பட ரிலீஸ் இது மட்டும் கேட்கறது இல்ல. நடிகர் நடிகையருடைய பர்சனல் வாழ்க்கைய பத்தி ரொம்ப ரொம்ப வம்புக்கு அலையறாங்க மக்கள். மக்கள் அலையறாங்க.
இல்ல மக்களோட டேஸ்ட் மாறி போச்சுங்கிறீங்களா எப்படி மேடம்?
இல்ல இது வந்து முட்டை வந்துச்சா கோழி வந்துச்சாங்கிற கதை. பத்திரிகையில இப்படியே சொல்லி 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 அந்த விஷத்தை மக்களுக்கு ஏத்திட்டாங்களா, இல்ல மக்கள் இந்த மாதிரி வம்புக்கு அலைஞ்சி அலைஞ்சி பத்திரிகைங்கள்லாம் மஞ்சள் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல மேடம், இப்ப இதே ப்ரொமோஷன் தான் பத்திரிகை படத்தோட ப்ரொமோஷன் தேவைப்படுது இல்ல.
பட் இவ இங்கேயும் இததான் படிக்கிறாங்க, நீங்களும் அதே தான் பேசுறீங்கன்னு சொன்னா அப்புறம் கேட்கறது மட்டும் சமூக பெரிய சோசியல் கான்சியஸ் மாதிரி கேட்பாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது சினிமால தானே பரவலா இருக்கு. நான் சொன்னா அப்புறம் உங்களுக்கு பிடிக்காது. ஊடகத்துறையில என்னெல்லாம் முறைகேடு நடக்குதுன்னு எனக்கு தெரியும். அதை அதை வெளிப்படையா சொன்ன எஸ் வி சேகர் மேல கேஸ் போட்டீங்க. ஆனா இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
அப்ப எஸ் வி சேகர் பண்ணது இல்ல, எஸ் வி சேகர் பேசுனா நியாயப்படுத்துறீங்களா மேடம்?
எனக்கு தெரியும், ஆதாரங்களோட சொல்ல முடியும்.
இல்ல மேடம், இல்ல மேடம், இல்ல எஸ் வி சேகர் பேசுனா நீங்க நியாயப்படுத்துறீங்களா எப்படி மேடம்?
நாகரீகம் கருதி சொல்ல மாட்டேங்கிறோம், அவ்வளவுதான். அதுதான் சொல்றேங்க, நாகரீகம் கருதி நான் பேசாம இருக்கேன். அவர் பேசுனதை வந்து நான் வந்து பாராட்டல. ஆனா அவர் பேசுனதுல உண்மை இருக்கே, எனக்கே தெரியும். பத்திரிகை உலகத்துல இப்படி இந்த மாதிரி ஆகுதேன்னு என்கிட்ட பொறுமினவர்கள் பெண் பத்திரிகையாளர்கள். அவங்க அவங்க வந்து சந்திக்க வேண்டி இருக்கும் பாலியல் தொல்லைகளை பத்தி சொல்லி அழுதவங்க பெண் பத்திரிகையாளர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பேரை நான் வந்து இந்த இடத்துல சொல்றதா இல்லை. எதுக்கு அவங்க பேரை கெடுக்கிறதுக்கா? செஞ்சவனை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவர்களை நாம எங்க காட்டி கொடுக்கணும்? ஆனா செஞ்சவங்க எல்லாம் பெரிய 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 மனுஷங்க, சமூகத்துல பெரிய மரியாதையோடையும் அந்தஸ்தோடையும் இருக்கிறவங்க. நாம அவங்கள பத்தி ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை நிரூபிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கணும். அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் பாயாது. ஏன்னா என்டையர் பத்திரிகை உலகம் அவங்க கை கை விரல் அடியில இருக்கு. பேசிட முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாதுங்க.
இல்ல இதேதான் சினிமா உலகத்திலேயே கொண்டு வருது மேடம்.
எல்லாரும் கேட்பாங்க, நீங்க ஏன் சகிச்சுக்கிறீங்க, நீங்க ஏன் பொறுத்துக்கிறீங்கன்னு. ஏன் பொறுத்துக்கிறோம் சகிச்சுக்கிறோம்னா வெளியே வந்து சொன்னா நீதி கிடைக்காது அப்படின்ற அவநம்பிக்கையில சொல்லாம இருக்கிறோம். கிடைக்கும், கண்டிப்பா நீதி கிடைக்கும். இப்ப இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல கேரளாவுல அது ஒரு பெரிய பெரிய முகேஷ் போன்ற பெரிய நடிகர்கள் மேல கூட குற்றச்சாட்டு வந்திருக்கு. அந்த மாதிரி தைரியமா இங்க தமிழ்நாட்டுல வர்ற இன்னும் டைம் ஆகும்.
இல்ல என்னதான் இருந்தாலும்
ஏன்னா இங்க இன்னும் எனக்கே தைரியம் இல்ல, நானே போல்டு பர்சன், எனக்கே வெளியே சொல்ல அப்கோர்ஸ் நான் இன்னொருத்தவங்களோட பேரை நான் வந்து அவங்க அனுமதி இல்லாம சொல்ல முடியாது. பட் சொன்னா இங்க நல்லது நடக்கும் அப்படிங்கிற தைரியம், நம்பிக்கை, தைரியம் இல்ல, அந்த நம்பிக்கை வர்ற வரைக்கும் யாருமே சொல்ல தயங்குவாங்கங்க.
இல்ல மேடம், இப்ப இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்து விரைவில் வந்து பல பேர் கைது பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த நடிகையும் முழுமையா வந்து என்னை இவர் தான் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க மேடம் வெளிப்படையா.
செஞ்சிருக்காங்க. இல்ல ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல ஆஹ் பல நடிகைகள், நான் I think four or five artist வந்து பேர் சொல்லியே குற்றச்சாட்டுக்களை வச்சிருக்கிறாங்க. பிரபலமான நடிகர், அவரை பத்தி ஒருத்தங்க வந்து என்ன நடந்துச்சுன்னு தெளிவாவே சொல்லியிருக்காங்க. அதே போல இயக்குனர் ரஞ்சித்துக்கு மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, நடிகர் முகேஷ் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. பட் குற்றச்சாட்டு நீங்க பேரே சொல்லாம அப்படின்னு சொன்னீங்களே, அப்படி இல்லாம தெளிவாகவே குற்றச்சாட்டுக்களை வச்சிருக்கிறாங்க. இன்னும் பல பெண்கள் வந்து முன் வந்து அனானிமஸா குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு திசையில போகக்கூடிய வாய்ப்பு கண்ணுக்கு தெரியுது. முன்னாடி எல்லாம் வந்து என்ன இன்னைக்கு ஷீலா மேடம், நான் ரொம்ப அவங்களுக்கு போன் பண்ணி பேசணும்னு நினைச்சேன் நானு. ஷீலா மேடம் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், எவ்வளவு பெரிய லெஜெண்டரி ஆர்டிஸ்ட் அவங்க ஆஹ் மலையாளம் சினிமாவில. அவங்க வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட். அவங்க சொல்லியிருக்காங்களே, நான் வந்து ப பார்த்திருக்கேன், என்னை சுத்தி நான் இதை நிறைய பார்த்திருக்கேன் ஆஹ் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, அப்பவே நீங்க சொல்லியிருக்கலாமேன்னு நீங்க கேட்க கேட்கிற மாதிரி, மக்கள் கேட்கிற மாதிரி. அப்ப நீங்க மக்கள் சிலர்லாம் வந்து ஆண்கள் வந்து எப்படி எல்லாம் கேட்பாங்க தெரியுமா? ஆஹ் அப்ப சும்மா இருந்த, அப்ப நீ என்ஜாய் பண்ணிட்டு இப்ப மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் பேசுறியா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு நாம ஒரு நியாயத்துக்கு ஒரு பொண்ணு வந்து கேக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு கெட்ட அனுபவம்னு சொல்லுது, அதை உடனே நம்புறது இல்ல. நீ யாரு, நீ யோக்கியமா, நீ பத்தினியா, நீ எத்தனை பேரோட படுத்த, நீ அப்பெல்லாம் சொல்லாம இப்ப எதுக்கு சொல்ற அப்படின்லாம் அதை போட்டு அசிங்கப்படுத்தினா, இந்த நேர்கொண்ட பார்வை படத்துல வர்ற மாதிரி நோ மீன்ஸ் நோங்கிற ஒரு சின்ன விஷயம் கூட நாங்க ஆண்கள் ஆதரவு கொடுக்கலன்னா பெண்கள் எப்படி பேசுவாங்க? ஷீலா மேடம் அந்த இனிமே அவங்களுக்கு யாரோட சர்டிபிகேட்டும் தேவையில்லை. அவங்க தைரியமா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆமாயா, நாங்க என்ன முத்தம் கொடுக்கும் போதும் கட்டி பிடிக்கும் போதும் செல்ஃபி எடுக்க சொல்றீங்களா? ஆதாரம் கிடையாது. எத்தனையோ பேரு வலிஞ்சிருக்காங்க, அத்துமீறி இருக்கிறாங்க. ஆஹ் ஒரு நிலையை தாண்டி தவறு தவறா ஒரு அவங்க வீட்டுக்குள்ள பேசாத பேச்ச ஊராம் பொம்பளை கிட்ட போய் பேசுறாங்க. அதுக்கு ஆதாரத்துக்கு எங்க போறது? இப்ப நான் எனக்கு தெரியும், எனக்கும் நடந்திருக்கு, என்னை சுத்தி என்னுடைய பெண் சக தொழிலாளிகளுக்கும் நடந்திருக்கு, சினிமா நடிகைகள் என என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நடிகைகளுக்கு நடந்திருக்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு லேடிஸ் ஒர்க் பண்றாங்க இண்டஸ்ட்ரியில டெக்னீஷியன்ஸா அவங்க ஃபேஸ் பண்றாங்க. சினிமாவுக்கு அப்பாற்பட்டு எனக்கு வந்து நிறைய பல துறைகள்ல எனக்கு நன்மை, நான் வழக்கறிஞர், எனக்கு நிறைய லாயர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நிறைய இண்டஸ்ட்ரியில கார்பரேட்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ், அவங்க எல்லாருக்கும் நடந்திருக்கு. எப்படி சொல்றது? ஆதாரத்துக்கு எங்க போறது? இப்பதான் வாட்ஸ்அப்ல ஏதாவது வந்துருது, நம்ம வச்சுட்டு காட்டவா முடியுது. முன்னாடி எல்லாம் வெறும் போன் போன்ல பாட்டு பேச போனா ரெக்கார்டா பண்ண முடியும்? முடியாது. நேர்ல வந்து உங்களை கைய பிடிச்சி இழுத்தா, கை கைய பிடிச்சி இழுத்தா நான் கைய உதறிட்டு அவன் ஒரு முடிஞ்சா அரைஞ்சிட்டு, எனக்கெல்லாம் எனக்கு நடந்தப்போ நான் ஓடி போயிட்டேங்க. கைய உதறிட்டு தப்பிச்சோம் பழைச்சோன்னு ஓடி போயிட்டேன். அங்க உட்கார்ந்து அவன்கிட்ட நியாயம் கேட்டுட்டு போட்டோ எடுத்து நாலு பேரை சாட்சி கூப்பிட கூப்பிட முடியுமா? அந்த இடத்துல ஓடத்தான் முடியும், அவ்வளவுதான் செய்ய முடியும்.
இல்ல மேடம், இல்ல இப்ப நீங்க நீங்க சொல்ற மாதிரி.
அது அதனால இப்ப இந்த ஹேமா கமிட்டியில எதை யாருமே எதுவுமே சொல்லல, சொல்றாங்க. ஆனா இதுக்கெல்லாம் நீதி கிடைக்குமான்னு கேட்டா எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பாங்க, ஆதாரம் குறைவாதான் இருக்கும். அதுக்கு மேல அது எப்படி போகும்னு தெரியல. ஆனா அதான் சொன்னேன்ல, எக்ஸ்பிளாய்டேஷனுங்கிறது ஒண்ணு, கிரிமினல் அஃபென்ஸ்ங்கிறது ஒண்ணு, ரேப்பு இதெல்லாம் வந்து அஃபென்ஸ். பட் இன்னொரு ஒண்ணு இருக்கு, அது என்னன்னா செக்ஷுவல். அங்கேருந்து எவனா ஒருத்தன் வருவான், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அப்படியே கடிச்சு திங்கிற மாதிரி இருக்கீங்க, ஆஹ் வாங்களேன்.
எவன் சொன்னா அப்படி? எவன் சொன்னா அந்த மாதிரி? எவன் சொன்னது? எந்த பெண்ணும் படுக்கணுங்கிறதுக்காக நடிக்க வரல. சினிமானாலே இல்லைங்க. சினிமானா அப்ப என்ன? சினிமானா பிராத்தலா? பொம்பளை சோக்குதான் வேலையா? என்னங்க பேசுறீங்க? லாஜிக்கே இல்ல. நீங்க எந்த ஊரு தம்பி? நீங்க
நம்ம புதுக்கோட்டை தான் மேடம்.
நீங்க ஆண்டனி. இப்போ ஏன் உங்க உங்க சமயத்தை நான் வந்து ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், சினிமாவில செக்ஸ் இருக்குதா?
ஆமா.
இருக்குது.